தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. போலந்துக்குள்ள அந்த ட்ரோன்ஸ் போனதான் போச்சு, சர்வதேச அரசியலில் பெரிய புயலை அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் ரஷ்யா ஒரு பக்கம் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, போலந்து இல்லை இல்லை இதுதான் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் NATO ஒன்று. இந்த விவகாரம் இன்னும் பெருசாக போயிட்டு இருக்கவே ஜெலன்ஸ்கி குளிர்காய ஆரம்பிச்சிருக்காப்புல இடையில வந்து. இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் தான் போலந்தோட பிரதமரான டொனால்ட் டஸ்க்கு. இந்த டொனால்ட் ட்ரம்ப்போ டொனால்ட் டஸ்கோ, டொனால்டுன்னு முன்னாடி பேர் வந்துட்டாலே குழப்பம் பீக்கில் இருக்கும் போல இருக்கு. டஸ்க் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காப்புல, எங்க எல்லாருக்கும் தெரியும், ரஷ்யா வேணுமுனே போலந்து அட்டாக் பண்ணிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அது எனக்கே தெரியுது அப்படின்றாப்புல. ஓகேவா? ஆனால் ட்ரோன்ஸ் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்திருக்குல்ல, அது காரணம் ரஷ்யா தான், அதை நம்ம மறுக்கக்கூடாது. இந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, இதை என்னை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்குதுங்க. ஏன்னா இப்போ நான் ரஷ்யாவுக்கு எதிராகவும் 100% ஸ்டேட்மெண்ட்டை விட முடியாது. ஏன்னா அவங்க எந்த இன்டென்ஷனில் பண்ணாங்கன்னு தெரில. இன்னொரு பக்கம் ப்ரீச் பண்ணிட்டாங்களே, இதனால ஃபுல்லாக நம்ம பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிட்டோன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி சுச்சுவேஷன் நான் இருக்கேன். ட்ரோன்ஸ் ப்ரீச் பண்ணது பார்த்தீங்களா, அது ஃபேக்ட் ஒன்று தான். ஏன்னா அது உண்மை, ட்ரோன்ஸ் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தது. பட் நேட்டோவோட உறுப்பினர்களாக இருக்காங்களே, அவங்களாம் ஏதோ இது பெரிய விஷயமே இல்லை, சும்மா ஏதோ நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இது ரொம்ப ஈஸியாக பார்க்குறாங்களே, அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியலங்க. இதே அவங்க நாட்டுக்குள்ளே இது போல் ட்ரோன்ஸ் எல்லாம் ப்ரீச் பண்ணியிருந்தா சும்மா இருப்பாங்களா? ஏன்னா போலந்துக்காக எத்தனை பேர் பேசுனாங்க நேட்டோவில் அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நேட்டோ மீதான தன்னோட அதிருப்தியை போலந்து பிரதமர் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க பார்க்கறதுக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க, யுக்ரைன் தான் இது போல பண்ணியிருக்கு ரஷ்யா மேலே பழி போடுறதுக்காக. ஏன்னா போலந்து கிட்ட பிரச்சனை இழுத்து விட்டு அப்புறம் நேட்டோ நாடுல போய் ரஷ்யாவை அடிக்கணுன்றதுக்காக யுக்ரைனே ட்ரோன்ஸை உங்க நாட்டுக்குள்ள அமிச்சிட்டு அதை பாரு ரஷ்யா பண்ணிடுச்சு அப்படின்னு பல பேரும் சொல்றாங்க. ஆனால் நல்லா தெரியும் அது ஒரு டிஸ்இன்ஃபர்மேஷன், யுக்ரைன் அந்த வேலையை பார்த்துருக்காது அப்படின்னு ஒரு ஆழமாக நம்புறாரு. பார்க்காம இருந்திருக்கணும். Okay right. இந்த ட்ரோன்ஸ்லாம் உள்ள வந்துச்சுல எங்கள் நாட்டுக்குள்ள, அதெல்லாம் இந்த ஜெர்பரா அப்படின்ற ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அந்த டைப்பை சேர்ந்தது சொல்றாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ட்ரோன்ஸோட பேர் வெளியே வரல, பட் இப்போ அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? ஓகே. இந்த ஜெர்பரா இந்த ட்ரோன்ஸை பற்றி பல பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சொல்லிடுற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். இதோட விங் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர்ஸ். இதோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 600 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும். இதோட வெயிட் எவ்வளோ தெரியுமா? 18 கிலோகிராம். இதோட பவர் எதில் தெரியுமா கிடைக்குது? சின்ன ஒரு என்ஜின் பொருத்தப்பட்டிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த உடன் ப்ரொப்பல்லர் இருக்குல்ல, அதுவும் கூட இருக்குது. ஸோ இதன் மூலமாக தான் இந்த ட்ரோனுக்கு ஆற்றலே கிடைக்குது. ட்ரோனை பற்றி பார்த்துட்டீங்களா? Okay right. Zelensky wait பண்ணிட்டு இருந்தார்ல இது போல நிகழ்வு நடக்கணும்ட்டு, யார் கண்டா யுக்ரைன் தான் பண்ணிச்சானு தெரியல. எனக்கும் அந்த டவுட் இருக்க தான் செய்யுது.
ஜெலன்ஸ்கி இப்போ என்ன சொல்றாருன்னா, இந்த ஜெர்பரா ட்ரோன்ஸ் இருக்குல்ல, இது பிளைவுட் அண்ட் ஃபோம் இருக்கு பாருங்க, இதை வச்சு தான் ஃபுல்லாக உருவாக்குவாங்களே. இது இவங்களே உருவாக்குற மாதிரி சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? உருவாக்குவாங்க, இதை பல நாடுகளில் பண்ணுவாங்க, ஆனால் ரஷ்யாவில் தான் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுவாங்களே இதை. ஸோ எனக்கு என்னமோ ரஷ்யா தான் அதை பண்ணியிருக்கோன்னு ஆழமாக தோணுது அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காப்புல. ஆல்மோஸ்ட் 2 டசன் ட்ரோன்ஸ் உங்களோட நாட்டுக்குள்ளே பூந்துருச்சுங்க, ஐயோ இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுமா அப்படின்ட்டு போலந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்பில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கார் ஜெலன்ஸ்கி. இது ரஷ்யா கால்குலேட்டிவாக பண்ண ஒரு வயலேஷன் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்றாரு. இந்த போலந்தை காப்பாற்றுறதுக்கும் இது போல் ரஷ்யாவால் பாதிக்கப்பட்ட நாடுகளை பாதுகாக்கிறதுக்கும் ஐரோப்பாவோட ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதால் மட்டும்தான் முடியுன்றாருங்க. எங்கே வந்து நிற்கிறாரு பார்த்தீங்களா? ஏன்னா இவர் செக்யூரிட்டி கேரண்டி கேட்டார்ல, ஐரோப்பிய படைகள் சார்ந்தான் கேட்டார். எங்கள் நாட்டு எல்லை பகுதி கிட்ட, அதான் ரஷ்யா கிட்ட இந்த ஐரோப்பிய படையினால வந்து நிற்கணும் அப்படின்ட்டு. இதுக்கு தான் புட்டின் நோ சொல்லிட்டாரு, அதெல்லாம் நடக்கவே கூடாதீங்க அப்படின்ட்டு. கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாரு பார்த்தீங்களா? நான் இந்த ஆக்ஷன்ஸ்ல ரொம்ப லேக்காக இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா, எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்றாரு. என்ன தெரியுமா எதிர்பார்த்துருக்காரு? ஐயோ போலந்துக்குள்ளே ரஷ்யா ட்ரோன்ஸ் அமிச்சிச்சு, போலந்தோட 32 மெம்பர் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, மொத்தமாக கிளம்பி போய் ரஷ்யா காலி பண்ணுறேங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துருக்காரு. ஆனால் ரஷ்யா சீக்கிரம் தொட்டுருவாங்களா? இந்த ஹார்ட் ஃபேக்ட் அவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியலங்க. ஸோ இதனால என்னவோ எதிர்பார்த்தது நடக்கலையேன்னு எனக்கு ரொம்ப கவலைப்பா, வருத்தம்பா. போலந்து இது போல் அடி வாங்கி கம்முன்னு இருக்கீங்க நேட்டோவில் அப்படின்ற மாதிரி கிளப்பி விட்டுருக்காரு. இந்த போலந்து பிரதமர் சும்மா இல்லாமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா வேலையை பார்த்துட்டாரு? நேட்டோவோட ஆர்டிகல் 4 இருக்குல்ல, அதை இன்வோக் பண்ணிட்டாருங்க. நம்ம இதை பற்றி முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம் பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக போய் போக வேணாம். Okay right. இதை இன்வோக் பண்ண பிற்பாடு போலந்தில் இருக்கிற ரஷ்யன் எம்பசி இவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லிட்டாங்க? போலந்து கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, ரஷ்யா தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்றத நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை. அவங்களுக்கு இதே பொழப்பா போயிடுச்சு, சும்மா ஆதாரம் இல்லாமல் ரஷ்யா மேலே எது நடந்தாலும் பழிய போறதுன்னு போலந்தில் இருக்கிற ரஷ்யன் எம்பசி சொல்லியிருக்காங்க. கிரெம்லின் ஸ்போக்ஸ் பர்சனான டிமிட்ரி பெஸ்கோவ் இவர் என்னென்ன சொல்றாருன்னா, நேட்டோ அண்ட் யூரோப்பியன் யூனியன் இந்த ரெண்டு தரப்புக்கும் வேற வேலையே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் ரஷ்யாவை நோண்டிட்டே இருக்கிறது உங்க வேலையா? ஆதாரம் இருந்தால் பேசுங்க, அதை விட்டு டெய்லி ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாதீங்க. ஏற்கனவே பெலாரஸ் சஜஸ்ட் பண்ணிடுச்சு ஒரு விஷயத்த. என்ன பண்ணுச்சு? எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மே காஸ்ட் ட்ரோன்ஸ்னு சொன்னாங்க. அதாவது தவறுதலா இந்த ட்ரில் இப்போ கண்டக்ட் பண்ணலாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த டைம்ல தவறுதலா ட்ரோன்ஸ் உள்ள வந்திருக்கலாம்ப்பா, எலக்ட்ரானிக் மால் ஃபங்க்ஷன் ஆகி இது எதுக்கு பெருசா மாத்திரன்னு ஏற்கனவே பெலாரஸ் சஜஸ்ட் பண்ணுச்சு. எதுக்காக போலந்து அதை காது கொடுத்து கேட்க மாட்டேன்னு கேட்கறாரு. போலந்து கேட்டாலும் மற்றவங்க கேட்க விட மாட்டேங்க போல இருக்குன்னு அவங்களே சேர்த்து சொல்றாப்புல. ஜெர்மனி ஒரு பக்கம், யூரோப்பியன் யூனியன் இன்னொரு பக்கம். இவங்க ஏதோ ரஷ்யா வேணுமுனே கரெக்டாக போலந்துக்குள்ள லான்ச் பண்ணணுன்றதுக்காக இந்த ட்ரோன்ஸ் அமிச்சா மாதிரி பேசுறீங்களா, உங்களுக்கு நாக்கில் நரம்பு இல்லையான்ற மாதிரி அந்த மனுஷன் பேசியிருக்காப்புல. யாரு? பெஸ்கோ. ஓகே, டொனால்ட் ட்ரம்ப் தலைவேன்றதை வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், என்ன சொல்ல போறாரு? ஏன்னா அலாஸ்கா சம்மிட்டா நடந்துச்சு, புட்டினை கூப்பிட்டு பேசினாப்புல. இங்கே போலந்து பக்கம் ஸ்டாண்ட் எடுப்பாரா இல்லைன்னா புட்டின் பக்கம் ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் என் மனசு இன்னொன்று ஆழமாக இருந்துச்சு, புட்டின் பக்கம் தான் ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு. அதை தான் பண்ணியிருக்காப்புல. காப்பாத்துறாருங்க. எப்படி ஸ்பைடர்மேன் ட்ரெயினை காப்பாத்துறாரு, அதே மாதிரி கிட்டத்தட்ட இவர் காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு புட்டினையும் ரஷ்யாவையும். என்னென்ன சொல்லியிருக்காரு ட்ரம்ப்னா, இந்த ட்ரோன்லாம் வந்துச்சுல போலந்துக்குள்ள, இது எனக்கு தெரிஞ்ச மிஸ்டேக்கானா இருக்கும்பா, இது எதுக்கு இவ்வளோ பெருசாக மாத்துறீங்க, வேணும்னா ரஷ்யா பண்ணியிருக்காது அப்படின்றாரு. இது ரஷ்யாவோட அதிபர் சில ஒருத்தர் பேசாமல் இருக்கல. ஓகே, நான் ஒரு விஷயம் ஆழமாக நம்புறேன், இது சீக்கிரமாக முடிவுக்கு வந்து இந்த கான்ஃப்ளிக்ட், இதை சும்மா ஊதி ஊதி பெருசாக்கி பெரிய பிரச்சனை மாற்றி விட்றாதீங்கன்னு இருக்காரு. இந்த ட்ரில்லு அதை பற்றி நான் சொல்லி ஆகணும் இப்போ. ஏன்னா ட்ரில்லுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடக்கும்போது கூட இது போல சில விஷயங்கள் நடக்கும் அவ்வப்போது. ட்ரம்ப் சொன்னது கிட்டத்தட்ட அதே தான். என்னன்னா இந்த ஜப்பா 2025 மேனுவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஜாயிண்ட் ட்ரில்லிங், மிலிட்ரி ட்ரில்லிங். இது நேட்டோவோட பார்டர் கிட்ட நடக்குது, அதான் இதில் ஹைலைட்டு. ரஷ்யா பெலாரஸ் சேர்ந்து தான் இந்த லார்ஜ் ஸ்கேல் மிலிட்ரி எக்ஸசைஸை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆரம்பிச்சிருக்க இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் வர்ற டியூஸ்டே வரைக்கும் நடக்க போகுது. ஆக்சுவலாக இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமாண்டர்ஸ் அண்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்களே ஃபுல்லாக மிலிட்ரியில் ரெண்டு நாடுகள் சார்ந்தோம், அவங்களோட ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும், ஏதாவது கான்ஃப்ளிக்ட் வந்துடுது அப்படின்னா, ஆல்ரெடி யுக்ரைன் கான்ஃப்ளிக்டில் தான் இருக்காங்களா, வருது அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம ரெண்டு நாடுகளை சேர்ந்த சோல்ஜர்ஸும் சேர்ந்து சண்டை போடுறது, இதை சார்ந்த ஃபுல்லாக இங்கே அவங்க ஸ்கில்ஸை வளர்த்துக்க போகிறாங்க. இந்த விஷயம் சார்ந்து ரஷ்யா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு இந்த ட்ரில்லை பற்றி? ஏங்க நாங்கள் ட்ரில்லை பண்ணுறது நீங்களாம் பண்ணுவீங்களே, அதுக்கான காரணம் தான். அது நீங்கள் எதுக்கு பண்ணுவீங்க? உங்களோட மிலிட்ரி பவரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஸ்கில்லெல்லாம், அதுக்கு தான் நாங்களும் பண்ணுறோம். அதை விட்டு யுக்ரைனை தாண்டி இன்னொரு நாட்டை நாங்கள் குறி வைக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே ட்ரில்லில் இருக்கவங்க அடுத்து எங்கே போய் இறங்க போகிறாங்க? யுக்ரைனில் தான். இந்த விஷயத்தில் போலந்து கொஞ்ச நாள் விட்டுரும் சும்மா, ஓகேவா, பெருசாக கொண்டு போக மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு லிட்டரலாக. அது ரஷ்யா எதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஆனால் அவங்க மேலே ப்ளேம் பண்ணுறதை அவங்க பொறுத்துக்க முடியாமல் ஸ்டேட்மெண்ட் மேலே ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுட்டு இருக்காங்க. ட்ரம்ப் இந்த பிரச்சனை முடியட்டும், இருக்கிற பிரச்சனை பார்ப்போன்ற அந்த மைண்ட் செட்டில் இருக்காப்புல. ஆனால் யூகே இந்த விஷயத்தை சும்மா விடாத நினைக்கிறேங்க. அவங்க என்ன தெரியுமா இப்போ கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்களா, நம்மளோட போர் விமானங்கள் இருக்குல்ல, அதை போலந்துக்கு அமிச்சா என்ன, நம்ம போர் விமானங்கள் அங்கே போயிட்டு உள்ள போலந்து வான்பரப்பை பாதுகாத்தா என்ன அப்படின்னு தீவிரமான டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்காங்களாம். ஆக்சுவலாக இது மட்டும் நடந்துருச்சு, இது வரைக்கும் போலந்து வான்பரப்பை பாதுகாக்க யூகே போர் விமானங்களை அமிச்சதே இல்லை. ஃபார் the first time இப்போ அனுப்புனதா செய்தி வெளியே வந்துடும். இப்போ பிரிட்டன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ஏன்னா அதை சொல்ல போதே இவ்வளோ விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. நாம போலந்தோட வான்பரப்பை பாதுகாக்கிறத அந்த வேலை இருக்குல்ல, அதை சில வாரங்களில் ஆரம்பிச்சிரும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அடுத்த சில வாரங்களில் யூகேவோட ஜெட்ஸு போலந்து வான்பரப்பை ஆக்குபை பண்ண நினைக்கிறீங்க? பாப்போம் மக்களே. அப்படிலாம் நடந்துச்சுன்னா ரஷ்யா ஏதாவது வேலையை பார்த்து விட்டுச்சு, ரொம்ப பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அமெரிக்கா இப்போ அவங்க சும்மா இல்லாமல் இன்னொரு வேலையை பார்த்து விட்டாங்க தெரியுமா அமெரிக்கா. அதாவது நாசா, இந்த உலகத்தோட தலை சிறந்த விண்வெளி ஆய்வு மையம். இது அமெரிக்கா அவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, உண்மை அதுதான். நாசா வடிச்சுக்க வேற எந்த ஆய்வு மையமும் கிடையாது. பட் பட்ஜெட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாசா நம்மளோட கொஞ்சம் கம்மி தான். ஓகே, அப்பேற்பட்ட அந்த ஆய்வு மையம் இருக்குல்ல, அதில் இனிமேல் சீனாவை சேர்ந்த யாருமே ஒர்க் பண்ணக்கூடாது, அவங்கள வேலைக்கு எடுக்கக்கூடாதுன்னு அமெரிக்கா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. என்ன தெரியுமா காரணம் சொல்கிறாங்க? எங்கள் நேஷ்னல் லெவலில் த்ரெட்டு வந்துருமோன்ற ஒரு தயக்கம் இருக்குது எங்களுக்கு, நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு ஒரு பங்கம் வந்துருமோ பயம் இருக்குது, அதனால தான் நாங்கள் முதல்லயே இதெல்லாம் முடிச்சு விட்டணும்னு சொல்லிட்டு சீனர்களுக்கு நாசால இடம் கிடையாது அப்படின்னு சொன்னதா அமெரிக்கா இப்போ சொல்லியிருக்கு. இதே முடிவை ஆசிய நாடுகள் சார்ந்து ட்ரம்ப் எடுக்கிறது எவ்வளோ நேரம் ஆக போகுது? புரியுது என்ன சொல்ல வரேன்னு? இந்தியர்களை இங்கே ஒர்க் பண்ண முடியாத முடிவு எடுத்துட்டாருன்னா அவ்வளோ தூரம் போகாது, பார்ப்போம். சைனா சும்மா இருக்குமா? அவங்க எப்படி தெரியுமா சொல்லியிருக்காங்க, இனிமே அமெரிக்காவுக்கு இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு கிரிட்டிக்கல் மினரல்ஸை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஒன்று கேலியம், இன்னொன்று ஜெர்மானியம். இதில் கேலியம் இருக்குல்ல, இதுதான் அட்வான்ஸ்டு ரேடார் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் உருவாக்குறதுக்கு பயன்படுத்தப்படுற மிக முக்கியமான மினரல். அதையே இனிமேல் அமெரிக்கா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அமெரிக்காவோட இராணுவம் பாதுகாப்பு சார்ந்து இதுக்கப்புறம் அமெரிக்கா யோசிக்கும், ஏன்னா நம்ம அவசரப்பட்டு ஒன்று சொன்னால் சைனா 10 பண்ணிடுதோ அப்படின்ட்டு. National security and fair trade measures இருக்குல்ல, இதன் அடிப்படையில் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம்னு சைனா இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ சைனா இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே, இது எதை திரும்ப ட்ரிகர் பண்ணிவிடும்? ஏற்கனவே லைட்டாக ஆரம்பிச்சிருக்க செமி கண்டக்டர்ஸ் வார் இருக்குல்ல, அது இன்னும் பெருசாக மாற்றி விட்டுரும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினாதான் இந்தியாவுக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு அமெரிக்கா இப்போ சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மக்களே? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.